குருட்சேத்திர யுத்த போர் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ யசோதா அம்மா வந்து ஸ்ரீகிருஷ்ணரை பார்க்கறதுக்காக வராங்க. யுதிஷ்டிரன் வந்து சொன்னாராம், அவர் குதிரை கட்டி வச்சிருக்கிற இடத்துல இருப்பாருமா, வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். ரெண்டு பேரும் தேரில் போய் அந்த இடத்துல இறங்குறாங்க. இறங்குன உடனே யசோதா தூரத்தில் ஒரு சாட்டை மேலே அசைஞ்சிட்டு இருந்துதான். குதிரைங்கெல்லாம் உயர உயரமாக மனிதர்கள் அளவுக்கு இருக்கும். அதுக்கு மேலே ஒரு சாட்டை தெரிஞ்சுதான், மேலே ஆடிக்கிட்டே இருந்துதான். அதை நோக்கி விறுவிறு விறுவிறுன்னு அவங்க பாட்டுக்கு யுதிஷ்டிரனை எதிர்பார்க்காம விறுவிறுவிறுன்னு நடந்து போயிட்டாங்களாம். போய் நின்று பார்த்தா அவங்க நின்ன இடத்துல பார்த்தா கிருஷ்ணர் நின்றுட்டு இருந்தாராம். அப்புறம் யுதிஷ்டிரன் பின்னாடியே ஓடி ஓடி வந்து, அம்மா எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப யசோதா சொன்னாங்களாம், சின்ன வயசுல இவன் குட்டியாக இருக்கும்போது மாடு மேய்ச்சிட்டு வருவான். அப்போ சாட்டை இது மாதிரி தலையில் சொருவி வச்சுக்குவான். அந்த சாட்டை எங்கே இருக்குதுன்னு தேடி தேடி பார்த்து எனக்கு பழக்கமாகி போயிடுச்சு. குட்டியாக இருக்கும்போது தான் இவன் மாடு மேய்ச்சி கஷ்டப்பட்டான். இங்கே வந்து துவாரகையில் மன்னாதி மன்னனாக இருக்கிறான்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் சாட்டையை தலையில் சொருவிக்கிட்டு குதிரை மேய்ச்சிட்டு இருக்கிறான். இவனுக்கு வந்து ஏதாவது ஒன்று மேய்க்கிறது தான் பிடிக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யசோதா சொன்னாங்களாம். கிருஷ்ணர் சொன்னாராம், நான் இங்கே தேரோட்டம் மட்டும்தான் வந்தேன், ஆனாலும் குதிரைகளை பராமரிக்கிறதும் தேரோட்டியினுடைய வேலை தானம்மா. என்னுடைய கடமை நான் செஞ்சால் தானே என்னை பார்த்து கடவுளே அவர் கடமையை சரியாக செஞ்சார் அப்படின்னு சொல்லி மக்களும் செய்வாங்க. அதனால தான் என் கடமையை நான் சரியாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். யசோதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம்.